அண்ணா, சீமான் அண்ணன் ப்ரெஸ் மீட்டில் ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும், கட்சிக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்குது, அந்த கட்டுப்பாடை மீறினா அது எவனாக இருந்தாலும் கட்சி விட்டு நிற்க வேண்டியதுதான், அது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்னா, சீமான் சொல்கிறது சரியா? இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
அண்ணா, நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் உங்களுக்கு எதிர் கேள்வி கேட்குறேன். 2021 ஸ்டாலின் வந்து ஆட்சி இயக்கும்போது நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்னு சொன்னார், ஸ்டாலின்னு சொன்னார். நீங்கள் எத்தனை திமுக காரங்கிட்ட இந்த கேள்வி கேட்டீங்க? நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்காதவங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த சர்வாதிகாரின்ற அந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு அவங்கள இது பண்ணுற மாதிரி, நீங்கள் டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்க. நான் இதுக்கு பதிலும் சொல்லிடுறேன். நேர்மையாளர் சர்வாதிகாரியாக இருக்கணும் முடியும் அண்ணன் சொன்னது வந்து சரிதான். ஏன்னா கட்சின்றதா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். கட்டுப்பாட்டை யார் மீறினாலும், இந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சிக்குமே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாட்டை வந்து மீறும் போது எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது வந்து சரிதான் நான் பார்க்குறேன். இது சரியான கருத்து தானே. இது ஸ்டாலினும் முன்னாடி சொல்லியிருக்காரு. ஆனால் இது அப்போ வந்து இது விவாதம் ஆகல. சீமான் அண்ணன் சொல்லும் போது மட்டும்தான் இது விவாதம் ஆகுதே தவிர, ஒரு ஆளுங்கட்சி ஒரு ஸ்டாலின் அவங்க கிட்ட நீங்கள் போய் இதை யாரும் கேட்க மாட்டீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதை கேட்குறீங்க.
அண்ணா, சீமான் வந்து ஒரு நேர்மையாளர் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. கட்சிக்குன்னு சில கட்டுப்பாடு இருக்குது, அந்த கட்டுப்பாடை மீறினா அது யாராக இருந்தாலும் கட்சி விட்டு நீக்க வேண்டியதான், நடவடிக்கை எடுக்க வேண்டியது, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எப்படி கும்பையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு இருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்களா?
அது கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒரு ஒரு தாய்க்கு தான் ஒரு பிள்ளை எப்படி தப்பு செய்யணும், அது எப்படி திருத்தணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது வந்து சர்வாதிகாரம் கிடையாது. ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனை வந்து திட்டுறதோ கண்டிக்கிறதோ அதுவும் சர்வாதிகாரம் கிடையாது. அது வந்து அன்பான சர்வாதிகாரம், சரிங்களா? ஸோ அது போல தான் சீமான் அண்ணன் ஒரு தாய் போலையோ இல்லை எங்களுடைய ஆசான் போலையோ எங்களை வந்து கண்டிக்கிறாரு, திட்டுறாரு. அது ஒரு சர்வாதிகாரம் கிடையாது, ஒரு அன்பான சர்வாதிகாரம். அது இல்லைன்னா நாங்கள் எல்லாருமே ஒன்றாக இருக்க முடியாது, பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவோம். எங்களை ஒன்று சேர்க்கறதுக்கும் எங்களுடைய ஒழுக்கமான பாதையில் நடத்துறதுக்கு தான் ஒரு அன்பான சர்வாதிகாரம் செய்கிறாரு. ஸோ ம் ம்
கட்சியோட கட்டுப்பாடு நீ மீறினா அது எவனா இருந்தாலும் எடுப்பேன்றாரு, எப்படி பாக்குறீங்க?
ம் ஏன்னா கண்டிப்பாக மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது முக்கியமான வித்தியாசம் என்னென்னா கட்டுப்பாடுகள். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மாதிரி மற்ற கட்சியில் கட்டுப்பாடுகள் கிடையாது. அதனால நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான ஐடென்டிஃபையாக பார்க்குறது இந்த கட்டுப்பாடுகள். அந்த கட்டுப்பாடை மீறி யாராச்சும் தப்பு செஞ்சாங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறத தவிர்த்து வேற ஒரு நல்ல இது கிடையாது.
அப்ப சீமான் எடுக்கிற முடிவு சரின்றீங்க, நீங்க ஏத்துக்கிறீங்க?
கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா சீமான் அண்ணன் எடுக்கிற முடிவு எல்லாமே சரியாக இருந்தா இருக்கும்.
நிச்சயமாக அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விடயம்தான். என்னென்னா, இப்போ ஒரு தகப்பன் வந்து தன் பிள்ளையை வந்து இப்படி தான் வளர்க்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருப்பான். தன் பிள்ளை வந்து தடமாறி போகும்போது அதை தட்டி கொடுத்து அன்பாகவும் தட்டி கொடுக்க முடியும். ஆரம்பத்தில் வந்து அன்பாக தட்டி கொடுத்து தான் வந்து அந்த பிள்ளையை கண்டிக்க முடியும். அவன் மீறி மீறி வந்து தவறு செய்யும்போது கொஞ்சம் ஆஷா, அதாவது வந்து கடுமையான கட்டுப்பாடை வந்து ஒரு தகப்பன் எப்படி விதிக்கிறானோ அப்படி தான் அண்ணன் சீமானும் முதல்ல சொல்கிறாரு. அதை சரிவர கேட்காம மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அந்த தவறு பண்ணும்போது அண்ணன் வந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்கிறாரு. அது வந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு வந்து அது சர்வாதிகாரமாக தெரியுது. ஆனால் அதை எடுத்துக்கிறவங்க கண்ணோட்டம் வந்து தவறாக இருந்தால் அது அண்ணன் பொறுப்பாக முடியாது, யாரும் பொறுப்பாக முடியாது. ஏன்னா ஒரு நேர்மையாளர் என்றைக்குமே வந்து கடுமையான கண்டிப்புடன் இருந்தால் தான் அந்த நேர்மையாளனுக்கும் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம். எப்பவுமே நேர்மையாளன் வந்து கடுமையாக தான் இருந்தாகணும், வேறு வழி கிடையாது. அது
அப்ப அவருடைய செயலை நீங்க வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக நிச்சயமாக வரவேற்று தான் ஆகணும். இதில் வரவேற்கணுமான்னு கிடையாது, வரவேற்று தான் ஆகணும். எல்லாருமே வந்து அதுதானே பண்ணி ஆகணும். கடுமையாக ஒருத்தர் கடுமையாக பேசுகிறாருன்னா அந்த பக்கம் வந்து ரொம்ப கனிவான உள்ளமும் இருக்கும். அந்த ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, இன்னொரு பக்கத்தையும் பார்க்கணும். ரொம்ப அன்பு கொண்டு நேசிக்கிறாரு, அவர் ஒரு தொலைநோக்கு சிந்தனையில் போகிறாரு. அவர் ஒத்து வராமல் வந்து இடையூறு செஞ்சுக்கின்னு இடையூறாகவே இருந்துங்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு பொறுத்து சொல்லுவார். அது மீண்டும் மீண்டும் கேட்கல, இடையூறு பண்ணினாருன்னா அப்போ அப்புறப்படுத்திட்டு போகிற பாதையை சுத்தமாச்சுன்னு போயிட்டு தான் ஆகணும்.
அப்ப அவர் செய்யற சர்வாதிகாரம் சரின்றீங்க?
கண்டிப்பாக சரிதான், சீமானண்ணன் செய்வது சரிதான், ஏற்கிறோம்.
நன்றி.
அதை ஏற்றுக்கிறதுனால தான் இது பின்னாடி குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 13 ஆண்டுகளாக அண்ணன் கூட இருக்கோம். அண்ணன் கூட இருக்கிறதுக்கு காரணம் இது ஒன்று தான். ஏன்னா அவர் ஒரு ஆள் மட்டும்தான் தமிழ் தேசியத்தை ஒழுங்கான பாதையில் கொண்டு போகிறாரு. மற்றவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுக்கறது எல்லாமே நடக்குது இல்லை. பட் இவர் மட்டும் தான் கரெக்டாக இருக்கார். இப்போ அந்த வளைஞ்சு கொடுக்குற வேலையை இவர் பார்க்கணுன்றதுக்கோசம் தான் பாதி பேர் இப்போ வெளியில் போகிறதுக்கான ரீசன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாதி பேர் வந்து என்ன சொல்கிறது, இவங்களுக்கு கூட்டணி போகணும், அவங்களுக்கு கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு கூட்டணி போகணும் அப்படின்னாலே எல்லாரும் கூட்டணி வைக்கிற ஆள் வந்து ஒழுங்காக இருக்கணும். இன்னைக்கு ஒழுங்காக இருக்கிற அரசியல்வாதி யாருமே கிடையாது. இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் தேசியத்தை ஏற்றுக்குன்னு இன்னி வரலாம் ஒழுங்காக தான் இருக்கார். இன்னைக்கு எங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி யாருமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் எந்த பிரச்சனை எதுனாலும் இன்னைக்கு அண்ணன் சீமான் இல்லைன்னா இன்னைக்கு எதுவுமே எந்த பிரச்சனையும் முன்னெடுக்க போகிறது கிடையாது, ஆள் இல்லை. சரிங்களா? அதனால வந்து அண்ணன் போகிற வழி கரெக்டு தான்.
சரின்றீங்க.
ஆமாம், சரிதான்.
கண்டிப்பாக வரவேற்கிறோம். அது வந்து கட்சி வந்து வளரும் போதே அதை சரியான பாதையில் கொண்டு போனால் தான் அது கரெக்டாக ஒரு பாதையை அடைய முடியும். இப்போ வந்துட்டு அவங்கவுங்க விருப்பத்துக்கு தன்னிச்சையாக செயல்பட்டாங்கன்னா அது சரியான முறையில் போய் சேராது. அண்ணன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கட்சியில் இதுதான் கட்டுப்பாடு, இப்படி தான் இருந்தால் தான் அது சரியாக இருக்கணும் போது அது கட்சி கொண்டு போகும்போது கரெக்டாக போயிடணும். அவர் சொல்கிறது அந்த விதத்தில் கரெக்டான பாயிண்ட் தான் அண்ணன் சொல்கிறது. அது எந்த தவறுமே கிடையாது. கண்டிப்பாக அதை ஏற்றுப்பாங்க, யாருமே வந்து குறை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் போயிட்டு உங்கள் விருப்பத்துக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கட்சியை மதிக்காமல் எந்த ஒரு வேலையும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு பண்ணும்போது அது எல்லாருமே வந்துட்டு அது விரும்ப மாட்டாங்க. அண்ணன் அதை கண்டிக்கிறாரு. நீங்கள் கட்சி வளரும் ஸ்டேஜில் கரெக்டாக போயிருங்க, எல்லாத்துலையும் ஒரு லெவலில் கரெக்டாக போயிருங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் போகக்கூடாது. அவர் சொல்கிறது கரெக்டான விஷயம், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
அவர் எடுக்கிற முடிவை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன், கண்டிப்பாக ஏற்று தானே ஆகணும். அவர் என்ன தவறாக சொல்கிறாரு? கரெக்டான வழி நடத்துறாரு, ஏற்றுத்தானே ஆகணும். ஒரு ஆசிரியர் சொல்கிறது என்ன, அவர் தவறு ஒன்றும் இல்லையே. பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சொல்கிறாரு, இங்கே எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, அதை நாங்கள் கேட்டு தான் போகிறோம். இதில் ஒன்றும் பெரிய விஷயமும் ஒன்றும் இல்லையா. 100% அண்ணன் சொல்கிறது கரெக்டான விஷயம் தான்.
தமிழ் தேசிய அரசியல் வந்து ரொம்ப கட்டுப்பாடான ஒரு பாதையை எடுத்து செல்லக்கூடிய ஒரு அரசியல் பாதை. அண்ணன் சீமானை போல் எந்த தமிழ்நாட்டில் அரசியல்வாதியும் இது போல் அரசியலை முன்னெடுக்க முடியாது. அது சில பேருக்கு கசப்பாக தான் இருக்கும். அதனால் சர்வாதிகார போக்காகவும் தெரியும். இது வரவேற்கிறேன் நான். அண்ணன் சொன்னது வரவேற்கிறேன்.
அவர் செய்யற செயல்பாடை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
செயல்பாடுகள் அவர் செய்கிறது, அவர் போகிற பாதை சரியான பாதை, அவர் ஏற்றுக்கின தலைவர் சரியான தலைவர். அதனால் எந்த ஒரு கசப்புமே இருக்காது. நான் வாழ்நாள் முழுக்க அந்த தலைவரை வந்து மனசார ஏற்றுக்குவேன்.
கண்டிப்பாக வரவேற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்சின்றது வந்து கொள்கைகளாக கட்டமைக்கப்பட்ட ஒரு பெரிய கோட்டை.
அந்த கொள்கையிலேருந்து விலங்குறாங்கனாலே அவர் நமக்கான ஆள் இல்லைன்றது தான் அர்த்தம். ஸோ கொள்கையிலேருந்து விலகிட்டு நம்ம எடுக்கிற செயல்கள் எல்லாமே வந்துட்டு நமக்கு எதிரான இதுதான். இந்த நம்ம வந்து சித்தாந்த எதிரி தான் நம்ம இங்கே இருக்கிறவங்க, யாருக்கும் தனிநபர் எதிரியே கிடையாது. ஒருத்தரையும் வந்துட்டு நம்ம தனிநபராக காழ்ப்புணர்ச்சியோட யாரையுமே நம்ம பார்க்க போகிறதும் கிடையாது. நம்மளுக்கு இருக்கிற எதிரிகள் வந்து நம்ம இனத்தோட எதிரிகள், ரெண்டாவது நம்ம கொள்கையோட எதிரிகள் தான். ஸோ கொள்கையிலேருந்து விலகின ஒருத்தன் எப்படி நம்மளுக்கு நண்பனாக இருக்க முடியும்? அவர் தனிநபராக நண்பனாக இருக்கலாம். பட் இது வந்து அரசியல் கட்சி. இந்த கட்டமைப்புக்குள்ளே வந்துட்டு கொள்கையில் கோட்பாடுலேருந்து வெளியே போனாலே அவர் நமக்கான ஆள் கிடையாது. ஸோ அண்ணன் வந்துட்டு எடுக்கிற எல்லா முடிவும் சரியான முடிவு தான். எப்பயுமே நாங்கள் அண்ணன் பக்கம் தான் நிற்போம். அண்ணனோட அன்பான சர்வாதிகாரத்தில் நாங்களும் ஒரு உண்மையான சர்வாதிகாரியோடு சேர்ந்த மக்கள் தான்.
இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அவர் செயலை நீங்க வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக வரவேற்கிறோம்.
ஆனா சில பேர் இது சரியானது இல்லை அப்படின்ட்டு கட்சி விட்டு விலகுறேன்றாங்க. அதை பத்தி என்ன?
இல்லை, அவங்க பார்த்தீங்கன்னா புரிதலற்று சில பேர் வந்திருப்பாங்க. இப்போ அண்ணனோட பேச்சில் கவர்ந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அண்ணனோட கொள்கை போய் சேர்ந்துதான்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாதிரியான நபர்கள் தான் இதெல்லாம் வந்து முரண்பாடாக யோசிக்கிறாங்களே கண்டி, அண்ணன் கற்பிக்கிற கொள்கையை ஏற்றுட்டு அண்ணனோட தலைமையை வந்துட்டு முழுக்க கொள்கையாக ஏற்றுட்டு வந்த எந்த ஒரு தனிநபருக்கும் இது பிரச்சனையே கிடையாது. அண்ணன் எடுக்கிற முடிவு எல்லாமே சரிதான். அது என்றைக்குமே நாங்கள் அண்ணன் பின்னாடி தான் நிற்போம்.
நன்றி. ஆனா ஒரு நேர்மையாளர் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும்னு சீமான் சொல்றாரு. கட்சியில வந்து கட்சிக்குன்னு சில கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாடை மீறினா அது யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கட்சி விட்டு எடுக்க வேண்டியதான்றாரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன? இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இது கட்டாயமாக ஏற்று தான் ஆகணும். அப்படி நான் ஏற்கலைன்னா நானும் யாருக்கும் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கேன்னா நேர்மையாக இருக்க முடியாது. நான் ஒருத்தருக்கு ஒரு துணை போகிறேன் அப்படின்னா நான் நேர்மையாக இருக்க முடியாது. சர்வதிகாரியாக இருந்தால் மட்டும்தான் நடுநிலையாக இருக்க முடியும், சரியான முடிவு எடுக்க முடியும். கட்சின்றது ஒரு கட்டுப்பாடு, கட்டுப்பாடு இல்லாமல் கட்சி நடத்தவே முடியாது. இங்கே வந்து எல்லாருமே வரும்போது தளபதிகளாக வரல யாருமே. எல்லாமே 2009க்கு அப்புறம் வந்த அனைவரும் என்னன்னா, ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா, ஈழம் அமையாதா, தமிழ் தேசியம் பிறக்காதா, தமிழர் வந்து இந்த தமிழ்நாட்டை ஆள முடியாதான்னு. ஆனால் வந்ததுக்கப்புறம் தெளிவாக தெரியுது, திராவிட முன்னேற்ற கழகம் எப்போ வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்ததோ அதுலேருந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அவங்களுடைய இலக்காக இருக்குது. அண்ணன் சொல்கிற எல்லாமே சரிதாங்க. ஏன்னா சர்வதிகார முடிவு எடுக்க முடியலன்னு வச்சுங்களேன், அவன் சில பேர் செய்கிற தப்பை வந்து நீங்கள் எப்படி வெளியே கொண்டு வர முடியும்? நீ சமரசம் செய்யவே முடியும். செஞ்சுக்கிட்டா நீங்கள் வந்து கட்சி வளர்க்க முடியாது. நான் இன்னொருத்தர்கிட்ட சமரசம் செஞ்சுட்டு வாக்கு கேட்காம போயிட்டேன்னா கட்சி வளராது, கட்சி வந்து வாக்கே வாங்காது. ஒரு ஒருத்தரும் அந்த மாதிரி சமரசம் ஆகிட்டாங்கன்னா கட்சி நடத்த முடியாதுங்களே. சர்வதிகாரியாக இருந்தால் தான் யார் தவறு செய்கிறாங்களோ அவங்களை எடுக்க முடியும், நீக்க முடியும். கட்சியோடைய வளர்ச்சிக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். சர்வதிகார போக்கு தான் வந்து எல்லா இடத்துலையும் நேர்மையை உருவாக்கும்.
தவறு செஞ்சா யாரா இருந்தாலும் கட்சியில இருந்து நீக்கப்பட வேண்டியது.
நிச்சயமாக நீக்கி தாங்க ஆகணும். நான் தவறு செய்கிறேன்னா என்னுடைய பகுதியில் நான் இருக்கேன்னா நான் தவறு செஞ்சால் ஒரு தடவை சுட்டி காமி கலந்தாய்வு போட்டு நீ செய்கிறது தவறுலாம். நீ ஒரு ஒரு தடவையும் தவறு செஞ்சுனே இருந்தீங்கன்னா, எடுக்காமல் இருந்தீங்கன்னா அந்த தவறை வந்து அதிகமாகிறதுக்கு வழிவகுக்கும். நீங்கள் வந்து எப்போ வந்து ஒருத்தரை மன்னிச்சு விடுறீங்களோ அப்போவே வந்து அவன் தவறு செய்கிற நிப்பாட்டுவான்னு சொல்லவே முடியாது.
இது கட்சி, அரசியல் கட்சி, இது தண்டனையிலேருந்து தப்பிக்கிறது, இவருக்கு ஒரு தண்டனை கொடுக்கறது அந்த மாதிரிலாம் இல்லை. கட்சி வளரணும் அப்படின்னா இதை சரி செஞ்சு தான் ஆகணும்.
சீமான் இருக்கிற முடிவு கரெக்டுன்றீங்களா?
அண்ணன் எடுக்கிற முடிவு கரெக்டுன்றதை விட அவர் சரியான முடிவு தான் எடுத்துன்னு இருக்காரு. இப்போ சரியானதை வென்றிய தீரணும்னு அவர் தான் சொல்றாரு. சரியானது மட்டும் தான் அங்கே செஞ்சுன்னு இருக்காரு அண்ணன்.
நன்றி.
நன்றி.